Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், எல்லாம் ஜாலியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. சண்டே வேறு இன்னைக்கு ஆப்ஷன் நம்ம முறமாக நடந்துட்டு இருக்கு. நேற்று தான் எலைட் லிஸ்ட் எல்லாம் முடிச்சு எங்கள் வீடியோ ஆல்ரெடி போட்டாச்சு. உங்களோட ரெஸ்பான்ஸுக்கு ரொம்ப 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 நன்றி. இருபதாயிரம் பேர்லாம் பார்த்துருக்கீங்க சில video. Thank you so much. ஏகப்பட்ட கமெண்ட், முந்நூறு நானூறு கமெண்ட், அத்தனைக்கு ராத்திரி மூணு மணி வரைக்கும் உட்காந்து பதில் போட்டோம். Because நிறைய பேர் கேட்டீங்க, ஏன் சார் எல்லாருக்கும் பதில் போட்டுக்கணும், எங்களோட கடமை அது. எங்களை மதிச்சு நீ வீடியோ பார்க்கும்போது கமெண்ட் போடும்போது அவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது is my job, right? Right. இப்போ பவன் ஷெராவத் என்ன சொன்னார்னு பார்ப்போம். அண்ட் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அலி ரெசா கிளீலி யார் அவருன்னு கொஞ்சம் போட்டிருக்கேன். கிடச்ச இன்ஃபர்மேஷன் அதில் சொல்லியிருக்கேன், பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அதே மாதிரி கோச் சஞ்சீவ் பலியான் அவர் வந்து அர்ஜுன் தேஷ்வாலை பற்றி என்ன சொன்னாருன்னு சொல்லியிருக்கேன். முதல்ல அவங்க முடிவு பண்ணது தான் அதை எடுக்கிறதுன்னு, அதுவும் பார்க்கலாம், டக்குன்னு போய் பார்த்துருங்க. And super star of kabaddi யார்? பவன் ஷெராவத். எஸ், தமிழ் தலைவாஸ் எடுத்துட்டாங்க. திரும்பி வந்துட்டேன், வந்துட்டேன்னு சொல்லு, எப்படி போகணுன்னு அப்படியே வந்துட்டேன்னு அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா இன்ஜுரியோட போனார், ஃபிட்டாகி வராரு. ஐம்பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு எடுத்தாங்க. லேட்டாக தான் பிட் ஆச்சு. அது வர நான் ஐயோ எடுக்க மாட்டாங்க பிறகு, யாரை reputation at stake, such a big player, என்ன முடிவோடு வந்திருக்காங்க இவங்களாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளே சாரு சர்மா உள்ளேயே விட்டா அவரே ஓடி வந்து டபக்கு டெல்லி ஜோபிலேருந்து பா பர்ஸ் எடுத்து கொடுத்துருப்பார் பேருக்கு. கமான் கமான் சொல்லி நல்லா புஷ் பண்ணார். இல்லைன்னா என்ன ஆகும்னா ரெண்டாவது நாள் முடிவில் ரேப்பிட் ஃபயர் ரவுண்டுன்னு வரும். சோல்டு ஆகாதவங்களாம் கட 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 கடன்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ வேணால் யார்கிட்ட பட்ஜெட் இருந்தால் எடுத்துப்பாங்க. அது கடைசியில் வருது அது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நேற்று டெல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. இவன் தமிழ் தலைவர் ஐம்பது லட்சத்தில் வந்து எடுத்துட்டாங்க. Very good news, right. அதெல்லாம் இருக்கட்டும். இவர் என்ன சொன்னார் அதை சொல்லு அப்படின்னு கேட்குறீங்களா, அதை வந்துடுறேன். அவர் எடுத்தோடனே வணக்கம் தமிழ் தலைவாஸ்ன்னு அவரை பார்த்து விஷ் பண்ணார். Thank you for choosing me and Tamil Thalaivas fan के लिए ये बोलना चाहता हूँ, मैं मैं रेडी हूँ, पुराना कुछ अधूरा काम करनी है वो कर लेंगे, सो रेडी हो जाओ गाइस அப்படின்றாரு. நான் என்ன சொல்ல என்ன சொல்கிறாருன்னா, நான் என்ன சொல்ல, தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக thanks. And நான் என்ன சொல்ல வரேன்னா, பழைய கணக்கு ஒன்று பாக்கி இருக்குது, அன்ஃபினிஷ்ட் ஜாப். ஆமாம், அதை இந்த வாட்டி ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு வரேன், எல்லாம் ரெடியாக இருங்க அப்படிங்கிறாரு. அதான் பிகேஎல் நைனில் பத்து பதினஞ்சு நிமிஷம் தானே விளையாண்டார், இன்ஜூர் ஆகி you know full tournament out. அப்புறம் அதுக்கப்புறமா பிகேஎல் டென் லெவல்லையும் அப்பப்போ தொல்லை பண்ணிகிட்டு இருந்தது. போன சீசன் ஏதாவது ஒரு தொல்லை இருக்கும். பிகேஎல் டென்னில் ஒரு கோச் வேறு ரெண்டரை கோடி ரெண்டரை கோடின்னு சொல்லி சொல்லி அவரு ஒரு தொல்லை கொடுத்துட்டு இருந்தாரா. போன சீசன் உண்மையிலே அவருக்கு உடம்பு முடியல, பதிமூணு மேட்ச் தான் விளையாட முடிஞ்சது. ஸோ அந்த இன்ஜுரி இந்த மாதிரி ஃபாஸ்ட் கேமில் ஒரு வாட்டி வந்துன்னா அது திருப்பி ரொம்ப கஷ்டம் அது. எனிவே அண்ட் it's good. அவர் கூட இப்போ arjundeshwal இருக்கார், நரேந்தர் இருக்கார், மோயின் ஷஃபாக், எல்லா பர்டனும் அவர் மேலே விழாது இப்போ. அது வேறு இப்போ நிறைய பேர் கேட்டீங்க, என்ன சார் ஈகோ கிளாஷ் வராது அர்ஜுன் தேஷ்வாலுக்கும் பவன் ஷெராவத்துன்னு? கண்டிப்பாக வராது. They all are very friendly. நாற்பது நிமிஷம் கேம் எல்லாம் ஒரு குறிக்கோளோடு வந்திருக்காங்க. அதுக்கு தானே குரு ஸ்தானத்தில் சஞ்சீவ் பல்யான் இருக்கார் கோச்சு. அப்போல்லாம் ஒரு காலமும் நினைக்க மாட்டாங்க அவங்க. டீம் ஜெயிக்கணும் அதான், ஏன்னோ தட்டுறோம் தூக்குறோம் உன்னால் முடியும் தம்பின்னு. ஸோ பவன் ஷெராவத்தை வீடியோவில் அதான் சொல்லியிருந்தார்.
பழைய கணக்கு ஒன்று பாக்கி இருக்குது, அதை முடிச்சிடலாம், எல்லாம் ரெடியாக இருங்கன்னு. ஹோப் இன்ஜுரி அவரை விட்டு தூரம் இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். தெலுங்கு டைட்டன்ஸில் பார்த்து ஃபுல் ப்ரெஷர் இப்போ அவர் மேலே கிடையாது, எல்லா ஃபோக்கஸுமே அர்ஜுன் மேலே தான் இருக்கும். அது ஒன்றும் தப்பு இல்லையே, எவ்வளோ நாள் தான் டெண்டுல்கர் விளையாடிட்டு இருக்க முடியும். அப்புறம் தான் கோலி வந்தார், இப்போ கோலி ரிட்டர்ன் ஆகிட்டு அடுத்து கில்லு, நம்ம சாய் சுதர்ஷன், இப்படி கேம் மூவ் ஆகிட்டு இருக்க வேண்டியது தானே. ஸோ இவங்க சீனியரோட இன்புட்டு, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸு, எந்த நேரத்தில் என்ன மாதிரி பண்ணணும், presence of mind, common sense எப்படி யூஸ் பண்ணணும், கேம் ஆஃப் மில்லிமீட்டர், இதெல்லாம் பயங்கரமாக உதவார் பவன் ஷெராவத் மேட் உள்ள. ஏன்னா வெளியில தானே உட்காந்துருப்பார் கோச்சு, உள்ளே வந்து சொல்ல முடியாது. பசல்லாம் பாருங்க, காதில் அப்படியே சொல்லியே அனுப்புவார், விட்டா வாயை அமுச்சு விட்ருவார் காது கூடிய, நீ போய் சொல்லிட்டு வான்னு, அந்த மாதிரி பேசிட்டே இருப்பார் கேப்டன். ஸோ இவங்களுக்குலாம் மோட்டிவேஷன் எல்லாருக்குமே கபடி தெரிஞ்சது. அந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அது ரொம்ப முக்கியம். கால்குலேஷன், எந்த ரைடு எத்தனை செகண்ட் எடுக்கணும், எது குயிக்காக எடுக்கணும், யாரை எப்போ ஆங்கிள் ஹோல்டு தை ஹோல்ட் பண்ணணும். இவர் டிஃபென்ஸ் வேறு பண்ணுவார், அது வேறு இருக்குது. ஒருத்தர் போட்டார் சார், இவர் ஆல்ரவுண்டர் சார், கவர் இல்லைன்னு ஏன் டென்ஷன் ஆகிறீங்க? நிறைய பேர் ஏன் கவரே இல்லைன்னு கேட்டீங்க, எடுக்கலன்னு. கவரையா இல்லை, ரோனக் இருக்காரு, அஷிஷ் இருக்காரு, போன சீசன் விளாண்டவங்க, தருண் என்ஒய்பி ஒருத்தர் வந்திருக்காரு, தீ தீரஜ் பல்முறை, இவங்க எல்லாமே கவர் இதான். பார்ப்போம் போக போக என்ன ஆகுதுன்னு. இதுதான் அவர் சொன்னார். நானும் கடகடன்னு டக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு நேரம் தான் போட்டார் சார், போட்டிருக்காரு பவன் ஷெராவத், பேச நீங்கள் பாட்டு உட்காந்துங்க, கமான் குயிக்லி அப்படின்னு வந்து தான் தேடி எடுத்தாரு. Anyway, Pawan Sehrawat, welcome back to Tamil Thalaivas. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. बधाई हो, अच्छा है, आप वापस आ गया बस. ரைட், अभी कप जीतना बाकी है, கப் तो उठाना ही उठाना है. இதுதான் உங்க சிஇஓ சொன்னார். அதான் இந்த வாட்டி கப்பு ஜெயிக்கிறது ஜெயிக்கிறதா அப்படின்னாரு. ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்க சொல்லுங்க. புரிய பார்த்தா நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.